அனைவருக்கும் வணக்கம். Zhagaram யூடியூப் திரைக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைய பதிவில் ஒரு நூலக விழா அல்லது புத்தக வெளியீட்டு விழா, புத்தக கண்காட்சி இது போன்ற விழாக்களுக்கு துவக்க உரையாக எவ்வாறு நாம் வர்ணனை செய்வது என்பதை பற்றிய பதிவை பார்க்கலாம். புத்தகங்கள் மற்றும் நூலகத்தை மேற்கோள் காட்டி தற்பொழுது நாம் வர்ணனையை தொடர வேண்டும். அட்டையிடப்பட்ட அமுத காவியம் புத்தகம். நாம் வரம் பெற யாரோ இருந்த தவம் அல்லவா புத்தகம். அறிவு பசி கொண்ட காய சண்டிகளுக்காக படைக்கப்பட்ட அட்சய பாத்திரங்கள் அல்லவா புத்தகங்கள். இருட்டு வாழ்க்கையில் வெளிச்சத்தை பாய்ச்சும் விண்மீன்கள் புத்தகங்கள். புனிதமுற்று மக்கள் புதுவாழ்வு வேண்டுமெனில் புத்தக சாலை வேண்டும் நாட்டில் எங்கும் என்றும், புனிதமுற்று மக்கள் புதுவாழ்வு வாழ வேண்டுமெனில் புத்தக சாலை வேண்டும் நாட்டில் எங்கும் என்று பாவேந்தரின் பாடல் வரிகளுக்கு உயிர் கொடுக்கும் வகையில் அமைந்ததுதான் இந்த நூலகம். நீங்கள் புத்தகங்களை வாசித்தால் உலகம் உங்களை நேசிக்கும். புத்தகங்களை வாசிக்காதே, புத்தகங்களோடு வசி. ஏனென்றால் நீங்கள் திருப்புவது பக்கங்கள் அல்ல, சொர்க்கவாசலின் கதவுகள். நூலை படி, அதுவே மனித முன்னேற்றத்தின் முதற்படி. நூலகத்தின் கதவு திறக்கப்படும் போது சிறைச்சாலைகளின் கதவு அடைக்கப்படுகிறது. இதற்கு பின்னர் நாம் எந்த மாதிரியான விழாவில் உள்ளோம், நூலக விழாவா அல்லது புத்தக வெளியீட்டு விழாவா அல்லது புத்தக கண்காட்சியா, அவற்றை பற்றி ஒரு இரண்டு வரிகள் கூறி விழா இனிதே துவங்குகிறது என்று நீங்கள் முடித்துக் கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு கட்டாயம் பிடித்திருக்கும் என்று நம்பிக்கையுடன் விடைபெறுகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் Zhagaram யூடியூப் திரையை சப்ஸ்கிரைப் செய்து, லைக் செய்து, ஷேர் செய்து தங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பாக்ஸில் பதிவிடுமாறு அன்புடன் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.